வந்தே மாதரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்திராவின் நெருக்கடி நிலையில் என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி சிறையில் இருந்தார். அப்போது தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆனேன். அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தேன். எங்கள் அப்பா ஜெயிலில் இருந்தார், மிசா ஜென்ரல் ஜெயிலில். அதாவது அப்பா ஜெயிலில் இருக்கிறாரு, தேச விரோத நடவடிக்கைகளுக்காக மிசாவில் ஜெயிலில் இருக்கிறாரு. பையன் சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆகிடுறாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தஞ்சு வயசில் இந்த இன்ஸ்பெக்டர் வேலை வேணாம் வேணாம் இந்த வேலை வேணாம், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை மாதிரி மிகப்பெரிய கேவலமான விசாரணை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு வேலையை விட்டுட்டு நாற்பத்தஞ்சு வயசில் வேலையை விட்டுட்டு இன்னும் ஒரு மூணு மாதம் இருந்தேன்னா டிஎஸ்பி ஆகிருப்பேன். அது ஒரு ஆறு ஏழு வருஷம் கழிச்சா எஸ்பி ஆகிருப்பேன். எஸ்பி ஆகி டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஆகி ரிட்டையர் ஆகிருப்பேன். இந்த வேலையை வேணான்னு தூக்கமாக தூக்கி தூர போட்டுட்டு ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு போராடி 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 கடைசியில் ரெண்டாயிரத்தி எட்டில் நரேந்திர மோடி மெட்ராஸ் வந்தார். நம்ம துக்ளக் ஆண்டு விழாவுக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி மாதம். அப்போ நான் கோமாளி மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் ஒரு பேனர் கட்டிக்கிட்டு இன்ஸ்பெக்டராக இருந்தவர் கோமாளி ஆகிட்டார். இதுதான் இந்த பேனர் கட்டிக்கிட்டு தான் நின்னேன். ராஜீவ்காந்தி கூலிப்படையை ஏவி கொலை செய்த சந்திராசாமி கைது கைது சந்திராசாமியை கைது செய்யாத மர்மம் ஏன்? சந்திராசாமி சந்திராசாமி கைது செய்யும் வரை தமிழ்நாட்டில் எல்டிடி குற்ற ஆறு ஆர்வலர்கள் கொட்டம் அடங்காது. ஜே மோகன்ராஜ் அப்படின்னு லேண்ட்லைன் நம்பர் போட்டு இது விருதுநகரில் நின்னேன். இப்படி ஆகிட்டேன். இன்ன வரைக்கும் நம்ம ஜன நம்ம மத்திய அரசாங்கமோ மக்களோ இல்லை சோனியாவோ ராகுலோ பிரியங்காவோ அமித்ஷாவோ மோடியோ அண்ணாமலையோ ஆட்டுக்குட்டியோ யாரும் ராஜீவ்காந்தியை கொன்னது யார், சந்திராசாமியை ஏன் பிடிக்கல அப்படின்னு இன்ன வரைக்கும் கேட்கல. நான் ஒருத்தன் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வரப்போகிற தேர்தலில் எங்கே வெடி வச்சு செதறி செத்தானோ ராஜீவ்காந்தி, அந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக போட்டியிட போகிறேன். நண்பர்கள் ஆதரவு தர வேண்டும், ஒத்துழைப்பு தர வேண்டும். செலவுக்கு பணமும் அனுப்புங்க. தயவுசெய்து செலவுக்கு பணமும் அனுப்புங்க. என்னோடய GPay number GPay number seven three five eight six seven three one seven six seven three five eight six seven three one seven six. தயவுசெய்து அனுப்புங்க. கண்டிப்பாக நான் வெற்றி பெற்றாகணும். இல்லைனா கருப்பு பணம் வராது, வராக்கடன் வராது, வருமான வரி பாக்கி வராது, எந்த ஒரு ஊழல் வழக்கும் சீக்கிரம் முடியாது. நெருப்பாக நெருப்பாக வேலை பார்த்தவன் ராஜீவ் ராஜீவ்காந்தி கேள்வியும் அப்படி தான் வேலை பார்த்தேன். லஞ்ச ஒழிப்பு பிரிவு சிபிஐயில் இருந்த ஒரு மூன்றரை வருஷம் இருந்தேன். அங்கேயும் நெருப்பாக தான் வேலை பார்த்தேன். ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போதும் நெருப்பு தான், நெருப்பாக தான் வேலை பார்த்தேன். எங்கே வேணாலும் கேட்டு பார்க்கலாம் நீங்கள். மாம்பழத்தில் இன்ஸ்பெக்டராக இருந்தார் மோகன்ராஜ் எப்படி இருந்தார் கேட்கலாம். மயிலாப்பூர் குற்றப்பிரிவில் இன்ஸ்பெக்டராக இருந்தார் எப்படி இருந்தார் கேட்கலாம் நீங்கள். அதனால் தயவுசெய்து நண்பர்களே ஆதரவு தாருங்கள், வெற்றி பெறுவோம். ஜெய்ஹிந்த்.